வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம் ஆல் போர்டில். இந்த ஆல் போர்டு 4 நம்பரில் கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று நம்ம எப்படி நம்ம 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அது அந்த மாதிரி வைங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய 681வது குழுக்கள். சரிங்களா? 681இல் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 165 அடிச்சுக்கிறாங்க இல்லையா? 165 தான் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இதே வந்து நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம், கண்டிப்பாக வந்து இந்த 9 நம்பர் 0லாம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல நல்ல வின்னிங் வரும்னு சொன்னோம். அதே மாதிரியே அடுத்த ட்ராவலையும் நமக்கு சொன்ன மாதிரியே அழகான ஒரு வின்னிங் 165 வந்துருந்துச்சு. நான் 5ஆம் நம்பரும் கொடுத்தோம் நேற்று இல்லைன்னு சொல்ல. 3 நம்பருமே நேற்றைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அருமையாக கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வருதா வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரியல. 755ன்னு திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா திரும்ப அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். 7ஆம் நம்பரு திரும்ப வந்து 755 ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? 755 ஆடலாம், இல்லை 754 ஆடலாம். இங்கே மேலே இருக்கு இல்லையா, இங்கே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 755ன்னு வரணும், இல்லை 754 அப்படின்னு வரணும். இது 2 நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரிக்கான வாய்ப்பு. அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அந்த மேல் கணக்கு, அதாவது 7 7 5 4 இல்லையா, இங்கே மேலே இருக்கிற 7 5 4 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு 7 5 5 இந்த மாதிரி இங்கே வந்துருக்கு பாருங்கள், பக்கத்துலேயே வந்துருக்கு பாருங்கள், 7 5 5 இந்த மெத்தடில் இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வருது பார்த்தீங்கன்னா இங்கே வர மாதிரி அப்படியே 7 5 5ன்னு மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. இந்த 2 நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம், 7 5 5 4ன்னு வரலாம், இல்லை 7 5 5 5ன்னு வரலாம். அப்படி தான் ரொம்ப வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதே குழந்தை அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக அதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதே பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் தெரியும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது. அதே மாதிரி ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 0, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் உங்களுக்கு 1. இது வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 17. அப்போ இதில் ரெண்டாம் நம்பரில் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 5, சி போர்டில் 37. அப்போ மூணாம் நம்பரில் 2 நம்பர் பெண்டிங்கு. அதுலேயும் ஒரு நம்பர் ரொம்ப பெருசாக பெண்டிங். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 37 15 இது 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதே பாருங்கள். தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து 14. அப்போ 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு, அது சி போர்டில் பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 48, சி போர்டில் 0. நேற்று கூட வந்துருந்துச்சு 0. சரிங்களா? இன்றைக்கி கூட வந்துருந்துச்சு. அது மாதிரி வந்துச்சுனாக்கா நமக்கு என்ன வருது அப்படின்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அஞ்சாம் நம்பர். அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாட்டம் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ரெண்டு போர்டுலேயும் கூட வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 29, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 2. அப்போ நமக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டில் ஒரு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் 1. அப்போ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங். எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு நம்பர் ரெண்டு ஒவ்வொரு நம்பர் பெண்டிங் தான் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 12, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, பி போர்டில் 3, சி போர்டில் 9. நாளைக்கு தான் உங்களுக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகும். பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு போர்டில் வந்து நமக்கு எது பெண்டிங் இருக்குன்னா நான் 0 பெண்டிங். ஏ போர்டு வந்து நமக்கு 14 நாளாகவும், பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 59 நாள் 60 நாள் கிட்டத்தட்ட ஆக போகுது 0. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வர்றதுனால அஞ்சாம் நம்பர் மட்டுமே அந்த இடத்துல வராதுன்னு முடிவுனா 0வுக்கும் நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏதோ ஒரு நல்லபடியாக ஒரு வின்னிங் வந்தால் சந்தோஷம் தான். ஏன்னா கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து காருண்யாவுடைய ரிசல்ட்டு, karunya வந்து 681வது குழுக்கள். இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கணக்கு வச்சுக்கிங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டேன். சரிங்க, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டு போர்டும் பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏன்னா உங்களுக்கு 15 37ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்கா, வாய்ப்பு இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டு ரெண்டு பெண்டிங் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வரும். அதாவது 12 48 ரெண்டு போர்டு பெண்டிங் வந்து வருது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு போர்டு நம்பர் அப்போ 5 3ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் செட் ஆகும். அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே இங்கே பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கணக்கு வச்சு தான் 5 2ங்கிற நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 165க்கு 53 கொடுத்துருக்கோமா, 53 கொடுத்துருக்கோம். அப்போ அது போக இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது ஏழாம் நம்பர். ஏன்னா இந்த மாதம் நம்ம ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருதா, வந்திருக்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் நிறைய கிடச்சிருக்குங்க பாருங்கள், நிறையவே கிடச்சிருக்கு. 6க்கு 7 நிறைய வாட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியில் நிறைய வாட்டி கொடுத்துருக்காங்க. 6க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா பக்கமும் 6க்கு 7 கொடுத்துருக்காங்களா, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 5க்கு சொல்ல வேணாம், 5க்கு 7 வரும். அப்போ நமக்கு 3 போர்டுலையுமே நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரு நமக்கு என்ன வருது, ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. அப்போ நம்ம ஏழாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஏழாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏழாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 5 3 7ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர். ஏன் 4 நம்பர் கொடுக்குறேன்னா ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் நமக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் அப்படின்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரில் 14 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். அந்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 11 நமக்கு சொன்ன மாதிரி பி போர்டில் எனக்கு வந்து பி போர்டுலேயே வந்து நமக்கு இன்றைக்கி நாளைக்கு ஏழாம் நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன ஜர்க் அடிக்குது. அதாவது 75 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 75க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இப்படி ஆல்மோஸ்ட் அப்படி வராது. நம்ம வந்து சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா திடீர்னு இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு தாங்க சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் தாங்க எனக்கு பி போர்டில் வந்துச்சு, சி போர்டில் தாங்க எனக்கு அஞ்சாம் நம்பர் வந்துச்சு கணக்கில் அப்படின்னு நீங்கள் யாராவது நினைக்கிற மாதிரி இருந்தால் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? பி போர்டு 7 அல்லது சி போர்டு 5 இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு ஃபர்தராக இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அதே தான் சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங், ரெண்டு போர்டுமே பெண்டிங் இருந்தெல்லாம் ஒன்றாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் இங்கே மேட்ச் ஆகலாம் இல்லையா? அப்போ நம்ம அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா 1க்கு 3 5க்கு 3ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். ஆக மொத்தத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நம்ம என்ன கொடுக்குறோம், 53 74ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரது வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்கள் அப்படியே ஏபிபிசிஎஸ்சி பிரித்து போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஆல் போர்டு வச்சாலும் சரி, ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இங்கே இருக்கிற அஞ்சாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, சரிங்களா? ஏழாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, அதே மாதிரி நாலாம் நம்பரும் பெண்டிங் நம்பர். ஆனால் ஆமாம், 4 நம்பரும் பெண்டிங் நம்பர். 11 நாளாக பி போர்டில், சி போர்டில் 4 நாளாக, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. ஏ போர்டு 15, பி போர்டு வந்து நமக்கு சி போர்டு வந்து 37. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் 12 48ங்கிற ரெண்டு போர்டு, அதாவது ஏ போர்டில் 12 நாளும் பி போர்டில் வந்து 48 நாளும் பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு வச்சு தான் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்னமோ பிரதானமாக 165க்கு இதுக்கு தாண்டி வேறு நம்பர் வராதுன்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு எப்படி போட்டாலும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7 4 3 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுங்கிறது பாருங்கள். மூணாம் நம்பர் வச்சா 375, அதே மாதிரி நமக்கு இங்கே அஞ்சாம் நம்பர் வச்சா 567, அதே நாலாம் நம்பர் வச்சா 467, அதே மாதிரி ஏழாம் நம்பர் வச்சா 767. இந்த மாதிரி தான் மெத்தேடு வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறத பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நம்பரை செட் பண்ணி பாருங்கள். எந்த நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம்.